ஆனால் இந்த கண்கருப்பு கெடா குட்டி ஒன்று வச்சுருக்கிறீங்க, இது சேல்ஸுங்களா?
ஆமாங்க. ஆ இது சும்மா ஆசைக்கு வாங்கினது தான், இதையும் கொடுத்துர்லானுங்க.
ஆ
இது வந்து தூத்துக்குடி நாட்டுக்கடாய்.
சரிங்க.
நம்மக்கிட்ட அப்படியே சும்மா அழகு சுற்றிக்கிட்டு வந்து இப்போ தான் கட்டி போட்டு வச்சுருக்கோம். அதான் மாட்டுக்கு போடுற தீனி கீனி தின்னு போட்டு வாசம் எப்படி நொப்பி வச்சுக்கிட்டு கும்முன்னு நிற்கிட்டு பாரு.
சரி.
தண்ணி மாட்டு தீவனம் தண்ணி குடிச்சு போட்டு இன்னைக்கு நான் கைப்பழக்கத்துக்கு அருமையான குட்டி.
ஆ சரிங்க.
கைப்பழக்கத்திலே வளர்ந்தது வளர்ந்து வளர்த்து இருக்கிறோம்.
சரிங்க.
கூடையத்தான் சுத்த இப்போ தான் கட்டி போட்டு வச்சுருக்குறோம்.
ஆ
கூடையத்தான் சொல்ல கைப்பழக்கத்தில் வளர்த்துறவங்க ஆசையாக வாங்கி வளர்த்துறவங்களுக்கு இது அருமையாக செட் ஆகும்.
சரி.
கூடையே கூட்டிகிட்டு சுற்றலாம்.
ஆ இது வந்து என்ன ரேட் சொல்கிறீங்க?
கைப்பழக்கத்துக்கு அருமையான குட்டி. இது எட்டு ரூபா சொல்கிறோம், முன்ன பண்ண அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
முன்ன பின்ன அரிசி கொடுத்துக்கலாம்.
ம் ஆனால் வா கைப்பழக்கமாக ஆசையாக வளர்த்துறவங்க வாங்கலாம்.
எத்தனை?
சும்மா வாங்கி சும்மா காட்டுக்குள்ளே மேய்க்கிறவங்களுக்கு அது எப்படின்னு தெரியாது.
சரி சரி.
கூட நாய் பெட்டாட்டம் நம்ம வளர்த்தணும், நம்ம கூடயே சொன்ன பேச்சு கேட்டுக்கிட்டு கூடயே இருக்கணும் பிடிக்கணும்னா அவங்களுக்கு இந்த குட்டி அருமையான குட்டி.
அருமையான குட்டி.
பழகும், சூப்பராக பழகும். கூடையே வரும், நீங்கள் கட்டியே போட தேவையில்லை. எங்கே போனாலும் கூட கூட்டிகிட்டு வந்தால் நைட் ஆனால் கூடையே தான் படுத்துருக்கும், எல்லாம் பண்ணோம்.
சரி சரி. ம்
கை பழக்கத்துக்கு பெட்டு அழகுக்கு வளர்த்தணும். எனக்கு ஒரு செம்பரி கடாயை கூட வளர்த்தி இப்போ ட்ரைனிங் பண்ணி வளர்த்தணுங்கிறவங்களுக்கு ஆகும்.
சரி.
இன்னும் டீ தீபாவளி மேலே எதுவும் பண்ணலை. ஒரு பூச்சி மருந்து கொடுத்துட்டு பண்ணிங்களா போதும்.
ம்
இந்த மாட்டு தீவனம் தண்ணி குடிச்சு போட்டு புள்ள தாச்சியாட்ட வாத்தம் தப்பி வச்சுக்கிட்டு நிற்கிறான் பாருங்க. கெடா குட்டி தானா?
கெடா குட்டி.
ஆமாம், பொட்டை குட்டி இல்லைல்ல, கெடா குட்டி.
ம் சரி, ஓகேங்க. இது வேணுனாலும் உங்களை கான்டாக்ட்.
ஆ எது வேணாலும் ஃபோன் பண்ணுங்க.